ஹாய், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராசிக்கல், அதாவது அதிர்ஷ்டக்கல்னு சொல்லுவா பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த வகையில் பவழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பவழம் அப்படின்னாலே வந்துட்டு ஐம்பொன்னாலே ரொம்ப நல்லது. அதுவும் ராசிக்கல் பவழத்தோடு அந்த மாதிரி சேர்த்து போட்டுனாலும் ரொம்ப நல்லது. இது வந்துட்டு செவ்வாய் கிரகத்தோடைய அம்சமாக அமைஞ்சிருக்கு இந்த கல். அதை இதை போட்டுட்டேன்னா ஒரு அதிர்ஷ்டமே நமக்கு கிடைக்கும். அண்ட் இது ரத்த ஓட்டம் ஃபுல்லாக, உடம்பு ஃபுல்லாக ரத்த ஓட்டத்தை சீராக கொண்டு போடக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த கல்லை வந்துட்டு அந்த காலத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த பவழம் வந்துட்டு ராசி உள்ளவா மட்டும் போடுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. மேஷம் விருச்சகம் ரெண்டு ராசிக்குமே இதை போடலாம். ஜென்ரலாக இது எல்லாருமே பவழம் போட்டுட்டாலுமே இதை மாலையாகவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி மோதிரமாகவும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு திருமங்கல்யத்துலேயே ஒரு சில பேர் வெள்ளியிலையோ இல்லை ஐம்பொன்லேயோ கோத்து அழகாக போட்டுட்டேன்னா ரெண்டு பக்கமும் பவழம் வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.